வணக்கம். இன்றே மணமகன் தேவை. ஜாதி தடையில்லை. மறுமணம் மணமகள் பயோடேட்டா. ஜாதி சோழிய வேளாளர். பெயர் சௌமியா. வயது முப்பத்தஞ்சு. படிப்பு பிஇ பிசி சிஎஸ்சி. நிறம் சிவப்பு. உயரம் ஐந்து புள்ளி மூன்று. எடை ஐம்பத்தி ஒன்று. அம்மா உண்டு, அப்பா லேட், தம்பி ஒருவர். சொந்த வீடு, இருப்பிடம் திருச்சிராப்பள்ளி. எதிர்பார்ப்பு டிகிரி படித்து ஓரளவு வசதியான, மாதம் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கும், நாற்பது வயதுக்குள் வரன் தேவை.